கந்த சஷ்டி விழாவோட ஆறு நாள்ல ஒரு நாள் வந்து இதை ஆறு முறை சொல்லுங்க. இதை சொல்வதற்கு குளிக்கணும்னு அவசியம் இல்லை, பூஜை செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே என்னுடைய பதிவுல வந்து தூங்கி எழுந்ததும் நம்மளுடைய உள்ளங்கையை பார்த்து முருகனை எப்படி கும்பிடணும் அப்படிங்கிறத நான் போட்டிருக்கேன். அது மாதிரி நீங்க தூங்கி எழுந்ததும் குளிக்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. தீட்டு காலமாக இருந்தா மட்டும் நீங்க குளிச்சுட்டு சொல்லுங்க. மற்றபடி நீங்க தூங்கி எழுந்த உடனே நீங்க இதை சொல்லலாம். இதுவும் திருமுருகாற்றுப்படையில வரக்கூடிய ஒரு பாடல் தான். நம்ம எல்லாருமே முருகன் மீது ஏதாவது ஒரு இகபர சேமத்துக்காக வேண்டி முருகன் மீது பக்தி செலுத்துவோம். முருகன் மீது நம்ம தீவிர பக்தி செலுத்துவதற்காக நம்மை நக்கீரர் வந்து ஆற்றுப்படுத்தணும் அப்படின்னு எழுதிய பாடல்கள் தான் இந்த ஆற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல். இந்த திருமுருகாற்றுப்படையில வரக்கூடிய ஒரு பாடல் தான் இது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனை நீங்க கும்பிடும்போது காலையில எந்திரிச்ச உடனே உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன், பன்னிரு கை கோலப்பா வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. இதுதான் அந்த பாடல். பாடலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அந்த பாடலை படிச்சுக்குங்க. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன் அப்படின்னா உன்னை தவிர நான் யாரையும் நம்பல, பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன். இப்ப இந்த வருஷம் நம்ம கந்த சஷ்டி விரதம் இருக்கிறோம், ஆறு நாட்கள் தீவிரமா விரதம் இருப்போம். அடுத்த வருஷத்துக்குள்ள நிறைவேறணும் முருகா அப்படின்னு நம்ம வேண்டுவோம். அடுத்த வருஷத்துக்குள்ள அந்த வேண்டுதல் வந்து நம்மளோட கர்ம வினை வந்து நமக்கு சரியா இருந்தது, நம்ம முருகன் மீது சரியானபடி பக்தி செலுத்தி இருக்கோம், எல்லாம் சேர்ந்து வருது அப்படின்னா அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். ஒருவேளை நிறைவேறலை அடுத்த வருஷம் கந்த சஷ்டி விரதத்துக்குள்ள அப்படின்னா நம்ம இந்த கடவுளை விட்டுட்டு அடுத்து உடனே அந்த சாமியை கும்பிட சொன்னாங்க கும்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு நான் போக மாட்டேன். பன்னிரு கை கோலப்பா, நமக்கெல்லாம் ரெண்டு கை இருக்கிறப்ப அழகா இருப்போம், நாலு கை இருந்தா நம்ம நல்லா இருப்போமா அழகா இருப்போமா? நினைச்சு பாருங்க, நினைச்சு பார்க்கவே முடியல. ஆனா பன்னிரு கை கோலப்பா, பன்னெண்டு கை இருந்தாலும் அந்த முருகனோட அழகை பாருங்க, சொல்ல முடியாது. வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா, அசுரர்களை அழிப்பதற்காக தேவர்களை காக்கணும் அப்படின்னு வேல் கொண்டு அந்த வேலை தன் தாயிடம் இருந்து வாங்கிய வேலப்பா செந்தில் வாழ்வே, திருச்செந்தூரில் வாழக்கூடிய முருகனே நீ நீயே துணை அப்படின்னு வேண்டி இந்த பாட்டை சொல்லுங்க. நிச்சயமா நீங்க வேண்டுனது நடக்கும். மறுபடியும் அந்த பாடலை வேணா சொல்றேன். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன், பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலை சொல்லுங்க, உங்களுக்கு முருகன் அருள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.